Easy அவல் மிக்ஸர். ஒரு அவல் வந்து ஒரு கப் எடுத்து நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. அப்படி உடச்சி பார்த்தீங்கன்னா உடையும். அப்போ எடுத்து ஒரு தட்டில் போட்டுருங்க. அப்புறம் ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் போட்டு கடலையை வறுத்துருங்க. நல்லா செவக்க வறுத்துருங்க. வறுக்காத வறுக்கெல்லாம் நல்லா வருங்க, இல்லாட்டி லைட்டாக வறுத்தா போதும். முந்திரி கொஞ்சம் போடுங்க, அதையும் போட்டு நல்லா வறுத்துருங்க. கொஞ்சம் பச்சை மிளகா அரிஞ்சது சின்ன சின்னதாக. அப்புறம் திராட்சை பழம், ரைசின்னு சொல்லுவாங்களே. அப்புறம் curry leaves கொஞ்சம் போடுங்க. க கருவேப்பிலை போட்டு நல்லா சாட்டை பண்ணுங்கள். அப்புறம் நீங்கள் கொஞ்சம் மிளகாத்தூள், மஞ்சத்தூள், கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா வதக்கிடுங்க. இது வந்து ஒரே ஒரு டேபிள் ஸ்பூனில் நமக்கு சூப்பரான அவல் மிக்சர் கிடைக்கும். அவல் வந்து சும்மா தான் வறுத்துருக்கோம், அதையும் சேர்த்துக்கோங்க. இது கூடயே சேர்த்துட்டு எல்லாம் சேர்ந்து கலர்ற மாதிரி கலருங்க. நல்லா கிறிஸ்பாக இருக்கும். இது வந்து அரை டீஸ்பூன் வந்து சுகர் பவுடர் போட்டிருக்கேன். எல்லாம் கலக்கினீங்க சூப்பரான அவல் மிக்சர் ரெடி.